ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் அவசர தேவைக்கு நம்ம எல்லாருக்குமே இந்த பண பற்றாக்குறைங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. கையில் பணமே இல்லை, ஆனால் பூர்த்தி செய்ய வேண்டிய பண தேவைகள் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எனக்கு 1,00,000 ரூபா பணம் வேணும். அந்த பணம் என் கையில் இருந்தால் தான் என் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட முடியும். பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கடனை திருப்பி அடைக்கணும், வீட்டுக்கு வாடகை கொடுக்கணும், மளிகை பொருட்கள் வாங்கணும், மற்ற தேவைகளை நம்ம பூர்த்தி செய்யணும். இந்த 1,00,000 ரூபாய் பணம் எப்படி இந்த பிரபஞ்சத்திட்டேருந்து நம்ம வாங்குறது? இது போல் சூழ்நிலை நமக்கு தினம் தினமோ மாதம் மாதமோ இருக்க போகிறது கிடையாது. நேரம் காலம் சரியில்லை, ஏதோ ஒரு கஷ்டத்தில் நம்ம சிக்கிட்டோம். பணம் முடக்கங்கும்போது தான் நமக்கு என்ன செய்யறதுன்னே, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப முழிச்சிட்ருப்போம் இல்லையா? அந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய இந்த தேவதையை கூப்பிட்டு பாருங்கள். சத்தியமாக இந்த தேவதை நிறைய பேருக்கு மிராக்கிள் செஞ்சுருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேரோட வாழ்க்கையை இது மாற்றிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்த ஒரு தேவதையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாடு. இதை வழிபாடுன்னு கூட சொல்ல வேணாம், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். ஏன்னா வழிபாடுனா அதற்கு நம்ம பூஜை செய்யணும், தீபம் ஏற்றணும், நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும், அந்த மாதிரி வழிபாடுனா அப்படி. ஆனால் இது வழிபாடு கிடையாது, ஒரு எளிமையான ஒரு வழினே சொல்லலாம். நம்மளுடைய அவசர நிதி பற்றாக்குறையை சரி செய்யக்கூடிய தேவதை தான் நித்திகா தேவதை. இப்போ பிரபலமாக இவங்க இப்போ நிறைய பேருக்கு இந்த நித்திகா தேவதையை நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை மாற்றிட்டு இருக்குங்கிறத நம்ம இப்போ செவி வழியாகவும் கேட்குறோம், நம்ம கண்கூடாகவும் பார்த்துட்ருக்கோம். சத்தியமான உண்மை, நிறைய பேருக்கு அவங்க மிராக்கள் செஞ்சிட்ருக்காங்க. இது 100% உண்மை. இதை நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னா அப்படி இல்லைங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதை செஞ்சவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. சரி, அதை ஒரு பதிவாக உங்கள் கூட நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை நான் போடுறேன். மகாலட்சுமி, அஷ்டலட்சுமிகள், குபேரர் இவங்கெல்லாம் நமக்கு பணம் தரும் தெய்வங்கள். பணம் தரும் தெய்வங்களும் இருக்காங்க, பணம் தரும் தேவதைகளும் இருக்காங்க. இப்போ பணம் தரும் தெய்வங்களும் பணம் தரும் தெய்வங்களும் ஒன்றா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. தெய்வங்கள் வேறு, கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் வேறு. அந்த வகையில் பார்த்தா இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு தேவதை நமக்கு பணத்தை நிச்சயமாக கொடுப்பாங்க.
இந்த ஒரு தேவதையை நம்ம கூப்பிடுறதுக்கு நம்ம விளக்கு ஏற்றணும், சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிடாமல் இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மாதவிடாய் நேரத்தில் கூட நீங்கள் கூப்பிடலாம். அந்த அளவுக்கு நிறைய பேர் இவங்களை வந்து சொல்கிறாங்க. இவங்களோட அற்புதத்தை நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். பண கஷ்டம் வரும்பொழுது இந்த தேவதையை 3 முறை நீங்கள் சொல்லி கூப்பிடுங்க. உங்களுடைய கஷ்டங்களை ஒரு அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லி இவ்வளோ பணத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அம்மாட்ட நம்ம எப்படி பேசுவோமோ அந்த மாதிரி நம்ம அம்மா கிட்ட கேட்குற மாதிரி நித்திகா அம்மா கிட்ட நீங்கள் கேளுங்க, நித்திகா தேவதைகிட்ட கேளுங்க. நீங்கள் கேட்ட பணத்தை உடனே கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்ப்பாங்க. சில இடங்கள் எல்லாம் பணம் கொடுத்துட்டு ஏமாந்துருப்போம், சீட்டு போட்டு ஏமாந்துருப்போம். இன்னைக்கு சொல்கிறதா இன்னைக்கு நாளைக்கு தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பணம் வாங்கிட்டு போவாங்க. பார்த்தீங்கன்னா நாளைக்கு தரேன், அடுத்த நாள் தரேன், அடுத்த நாள் தரேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சமயத்தில் இந்த தேவதையை அழைத்து நீங்கள் ஏமாந்த பணத்தை நீங்கள் மீண்டும் பெறணும் அப்படின்னாக்கா இவங்களை அழைத்து நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய பணம் கிடைக்கும். எப்படின்னா, தடைப்பட்ட நிதி நிலைமை சீராக ஏதோ ஒரு இடத்துல சிக்கியிருக்கும் பணம் நம்ம கைக்கு வந்து சேரும். அந்த தடையை உடைக்கக்கூடிய வேலையை nithika thevathai அவங்க நமக்காக செய்து கொடுப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு பண சிக்கல் நம்மகிட்ட இருக்குனாக்கா அந்த தடையை உடைக்கணும்னா உடனடியாக நமக்கு வந்து உடனடியாக நாளையோ இல்லை மறுநாளோ நமக்கு பணம் தேவை அப்படிங்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்க, அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. நித்திகா தேவதையே, என்னுடைய நிதி நிலைமையை சரி செய்து வை, எனக்கு அவசரமாக 1,00,000 தேவைப்படுது, என்னுடைய பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவு இருக்குது, இதற்கு உண்டான பணத்தை என் கையில் எப்படியாவது கொடுங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவையை இந்த நித்திகா தேவதைகிட்ட சொல்லிட்டு கண்களை மூடி கற்பனையில் நீங்கள் வந்து இந்த தேவதையை நீங்கள் நினைக்கணும். நான் வந்து உதாரணத்துக்கு தான் 1,00,000 சொல்லியிருக்கேன். உங்களுடைய பணம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், நமக்கு பணம் வந்து வேணும், நம்மளை யாரோ ஏமாற்றிட்டாங்க, இல்லை நமக்கு வந்து நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல அவசரமாக நமக்கு பணம் தேவைப்படுது, இன்க்ரிமெண்ட் வேணும், இப்போ ஒரு வியாபாரம் செய்கிறோம், நிறைய வாடிக்கையாளர்கள் தேவைன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம அவங்கள கூப்பிடலாம். நான் ஒன்றுமே செய்யாமல், நான் வேலையே செய்யாமல் எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கள கூப்பிட்டேனாக்கா எனக்கு எப்படி பணம் கிடைக்கும்? அதையும் நீங்கள் நம்முடைய நிலைமை என்னங்கிறத நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்கக்கிட்ட நம்ம கேட்கணும்.
இது வந்து நான் சொல்கிறது சரின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தேவதையை மனசார நினச்சிக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் வந்து இதுக்குன்னு வந்து ஒரு குறிப்பிட்ட டைம், என்னை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து இந்த வந்து கண் கூட பார்த்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க காலையில் 6 மணிக்கு செஞ்சுருக்காங்க. மாலை அதாவது இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சுருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து நீங்கள் அவசர தேவைக்கு தானே நம்ம கூப்பிட்றோம், கேட்குறோம், அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த டைமிங்லாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் இல்லையா அந்த சூழல், அந்த நேரத்தில் நம்ம மனசும் வந்து தெளிவாக இருக்கணும். அதுக்காக தான் நான் இந்த டைமிங் சொன்னேன். சரிங்க, இந்த தேவதையை எப்படி கூப்பிட்றதுனா, ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. நித்திகா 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 இந்த மூணு முறை இந்த பேரை நீங்கள் சொல்லுங்கள். அந்த nithika thevathai வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து உங்கள் கையில் தரா மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. நித்திகா நித்திகா நித்திகான்னு 3 முறை பொறுமையாக நீங்கள் சொல்லுங்கள். எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஒரு 5 நிமிடம் அல்லது 10 நிமிடம் அல்லது 15 நிமிடம் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா 27 முறை கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அவங்கள வந்து உங்கள் மனசில் கொண்டுட்டு வரணும். உங்களுடைய ஆழ் மனசில் உங்கள் மைண்ட் ஃபுல்லாக உங்கள் மனது ஃபுல்லாக அவங்க வந்து இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. அப்போது நம்முடைய மனதில் அதை கொண்டு வந்து ஒரு விஷயத்தை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா, அதை கற்பனை செஞ்சிட்டோன்னா அந்த விஷயம் நம்ம கைக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது அகத்தியர் வாக்கு. பொறுமையாக நீங்கள் நிதானமாக சொல்லுங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவசர பண தேவைக்கு பணம் கட்டாயம் உங்கள் கையை வந்து சேரும். உங்களுடைய அந்த ஆழ் மனது, அந்த ஒரு ஆழ் மனதில் நீங்கள் நினைக்கிறத பொறுத்து சொல்ல முடியாது. 30 நிமிடம் அதுலேயே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தேவதை உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவசர நிதி நிலைமையை பற்றாக்குறையை சரி செய்ய இந்த மெத்தடை யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதும். கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் செய்யும் பொழுது அதில் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கை இல்லாமல் நிச்சயமாக ட்ரை பண்ணாதீங்க. நித்திகா தேவதையை பொறுமையாக நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் நினைக்கிறது கட்டாயம் நடக்கும். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.